சீனாவைச் சேர்ந்த தம்பதி குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு வைத்துள்ள வினோத காரணம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. சீனாவைச் சேர்ந்த தியான் மற்றும் ஜாவோ தம்பதி தங்களது குடும்பத்தை மேலும் விரிவுபடுத்தும் வினோதமான முடிவை எடுத்துள்ளனர். ஏற்கனவே ஒன்பது குழந்தைகளின் பெற்றோராக இருக்கும் இவர்கள் சீன ஜோதிடத்தின்படி பனிரெண்டு ராசிகளையும் தங்கள் குழந்தைகளின் ராசிகளில் பிரதிபலிக்க விரும்பினர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இந்த தம்பதியருக்கு இரட்டையர்கள் உட்பட ஒன்பது குழந்தைகள் உள்ளனர். தற்போது உடல்நிலை சரியில்லாததால் குழந்தை பெறுவதை தற்காலிகமாக நிறுத்தியிருந்தாலும் விரைவில் மேலும் நான்கு குழந்தைகளை பெற்று பனிரெண்டு ராசிகளையும் நிறைவு செய்யும் தங்கள் இலக்கை அடைய விரும்புகின்றனர். இது தொடர்பாக தியான் கூறுகையில், என் குழந்தைகளில் இரண்டு பேர் மட்டும் ஒரே ராசியைச் சேர்ந்தவர்கள், மற்றவர்கள் அனைவரும் வெவ்வேறு ராசியைச் சேர்ந்தவர்கள். சீன ஜோதிடத்தின்படி பனிரெண்டு ராசிகளும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருப்பது நல்லது என்று நம்புகிறேன். எனவே எங்கள் குடும்பத்தில் இன்னும் நான்கு ராசிகள் இல்லாததால் அவற்றை நிறைவு செய்ய விரும்புகிறோம் என்றனர். இந்த தம்பதியின் இந்த வினோதமான ஆசை சமூக வலைதளத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.